ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பன்னீர் வச்சு ஒரு சூப்பரான recipe செய்ய போகிறோம். ஸ்பைசி பன்னீர் மசாலா எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு சின்ன மிக்சி ஜாரில் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்ல மிளகு, அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகம், அரை டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம், ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டையும் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், கால் டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, அரை டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா, அஞ்சாறு அண்டியும் அது கூட சேர்த்துக்கோங்க. ஒரு பழுத்த மீடியம் சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம இப்போ அது கூட சேர்த்துடலாம். ஒரு கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடியும் சேர்த்து நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துடலாம். நம்ம இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம செஞ்சிடலாம். ஒரு பேனில் ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் கொஞ்சம் ஹீட் ஆனதும் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாயும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ரெண்டையும் நம்ம அதில் சேர்த்துடலாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க, அப்போ தான் சீக்கிரமாக வசங்கிரும். இப்போ கட் பண்ணது எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்தலாம். நான் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் உப்பு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு சேர்த்தாச்சு. உப்பை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் ஒரு கொத்து போல் கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்து நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் இந்த அளவு கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வசக்கியாச்சு. இதில் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவையும் சேர்த்துடலாம். மசாலா எல்லாம் சேர்த்து லைட்டாக வசக்கி விட்டுக்கோங்க. இப்போது நம்ம மசாலா அரைச்சி அதே மிக்சி ஜாரில் தேவையான அளவு தண்ணியை சேர்த்து அலசி அதில் ஊற்றிடலாம். உங்களுக்கு தண்ணி எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு தண்ணியை சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு மூடி வச்சு மூடி லைட்டாக நம்ம கொதிக்கட்டும். அந்த மசாலாவோட ஸ்மெல் போகிற வரைக்கும் லைட்டாக கொதிக்கட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம். இப்போ மசாலாவோட ஸ்மெல் எல்லாம் போயிடுச்சு. லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க.
இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துருக்கனால டொமேட்டோ கெச்சப் நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு டொமேட்டோ கெச்சப் உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் தக்காளியை வந்து ஒரு ரெண்டு மூணு எண்ணம் கூட சேர்த்துக்கோங்க அரைக்கும்போது. இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் தயிர் சேர்த்துடலாம். தயிர் சேர்க்கும்போது நம்மளுடைய recipe நல்ல க்ரீமியாக இருக்கும். தயிர் சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தயிர் எல்லாம் மிக்ஸ் ஆனதும் இப்போ நம்ம பன்னீரை சேர்த்துடலாம். நான் ஒரு இரநூத்தம்பது கிராம் அளவு வரைக்கும் ஒரு பன்னீர் எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த அளவில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். கட் பண்ண பன்னீர் எல்லாத்தையும் நம்ம இப்போ அந்த கிரேவியில் சேர்த்துடலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு மூடி பன்னீரை லைட்டாக வேக விடுங்க. பன்னீர் ரொம்ப வெந்துடக்கூடாது. ரொம்ப வெந்தால் ரொம்ப ரப்பர் மாதிரி ஆயிரும். லைட்டாக ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் லைட்டாக அந்த சூட்லேயே லைட்டாக வெந்தால் போதும். இப்போ நம்மளோட பன்னீர் எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இதில் நம்ம லாஸ்ட்டு கொத்தமல்லி இலைகளை சேர்த்து இறக்கிடலாம். ஒரு சூப்பரான ஸ்பைசி பன்னீர் மசாலா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்திக்கு, ரொட்டிக்கு, parota க்கு எல்லாத்துக்கும் ஒரு சூப்பரான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். நான் இன்றைக்கி சப்பாத்தி செஞ்சுருக்கேன். சப்பாத்திக்கு ஒரு சூப்பரான காம்பினேஷன், கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள்.